நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய், உன் மரணத்தினால் என்னை மீட்கின்றாய். நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய், உன் மரணத்தினால் என்னை மீட்கின்றாய். என் பாவம் நீங்கிடவே உன் ஆவியை தந்ததே, என் பாவம் நீங்கிடவே உன் ஆவியை தந்ததே. நீர் எனக்காக செய்த தியாகங்களை நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய். நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய், உன் மரணத்தினால் என்னை மீட்கின்றாய்.
பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல, தூது அனுப்பப்பட்டவரும் அவரை அனுப்பியவரை விட பெரியவர் அல்ல என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இவற்றை நீங்கள் அறிந்து அதன்படி நடப்பீர்கள் என்றால் நீங்கள் பேறு பெற்றவர்கள். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தாழ்ச்சியே பணியின் மகிழ்ச்சி. யூத முறைப்படி விருந்தினர்களின் காலடிகளை கழுவி வரவேற்பதென்பது அடிமைகள் அல்லது பணியாளர்கள் வேலையாக கருதப்பட்டது. இயேசுவின் தோழமையில் வேலையாளர்களுக்கு இடமிருக்க முடியாது. ஆகவே இயேசு விருந்தளிக்கும் போது விருந்துண்போரின் காலடிகளை கழுவி வரவேற்க வேண்டிய பொறுப்பு இஸ்ராயேல் சீடர்களையே சார்ந்தது. ஆனால் அன்று அவர்கள் அப்பணியை செய்ய முன்வரவில்லை. ஏனெனில் யார் பெரியவர் என்ற விவாதம் எழுந்தது. அப்படியெனில் யார் உண்மையாகவே பெரியவர்? வெறும் வெற்று பேச்சுக்களால் மக்களை திருப்திப்படுத்தும் அரசியல்வாதிகளும் மனிதத்தை மழுங்கடித்து மக்களை அடிப்படை வாதத்திற்குள்ளே முடக்கி போடும் மதவாதிகளும் நிழலிலே நியாயத்தை வெளிப்படுத்தி நிஜத்திலே மறந்து வாழும் கதாநாயகர்களும் நாயகிகளும் நிறைந்துள்ள இக்காலத்திலே காலடிகளை கழுவும் இயேசுவின் செயலுக்கு பொருள் இருக்க முடியுமா?
தன் கௌரவத்தை, பதவியை விட்டுவிட்டு தாழ்மையாக பணிபுரிபவரே தலைவன் அல்லது சீடன், பெரியவர் ஆவார். நாம் எப்படிப்பட்ட பதவியை பெற்று பணியாற்றுகிறோம் என்பது முக்கியமல்ல, மாறாக எந்த மனநிலையுடன் பணி செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். எப்படிப்பட்ட உயர்ந்த பதவியில் இருப்பினும் தாழ்மை என்ற மனநிலை இருப்பின் பணி வெற்றிக்குரியதாய் இருக்கும். தாழ்ச்சியான மனதுடன் மகிழ்ச்சியாக பணி செய்பவரே உயர்ந்தவன், பெரியவன் ஆவான். நாம் அதற்கு தயாராக இருக்கிறோமா? சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழி நடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாவ பாதையில் பயணம் செய்தேன், பரமதேவனே உன்னை பிரிந்தேன். போகும் வழியில் உந்தன் ஒளியை கண்டும் அதனை விலகிச் சென்றேன். இரவும் பகலும் என்னை காத்தீர், இருந்தும் இயேசுவே உன்னை மறந்தேன். இரவும் பகலும் என்னை காத்தீர், இருந்தும் இயேசுவே உன்னை மறந்தேன். மதியை இழந்தேன், மயங்கித் தவித்தேன். மதியை இழந்தேன், மயங்கித் தவித்தேன். மாசில்லாவும் மனதை மறந்தேன், மனதை மறந்தேன். மறந்தாலும் நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய். உன் மரணத்தினால் என்னை மீட்கின்றாய்.